ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் இனிய நாளாக அமைய, இறை அதிர்வை பெறும் நன்னாளாக அமைய ஆசீர்வதிக்கின்றேன். எனது ஆசியால் உங்கள் அனைவருடைய வாழ்வில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் பெருகட்டும். உங்களின் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பத் துயரங்கள் மற்றும் கர்ம வினைகள் நீங்க பெற்று பேர்மகிழ்வுடன் வாழ ஆசி வழங்குகின்றேன். கல்வியில் சிறப்புடன் விளங்கவும், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மேன்மை பெறவும், திருமண தடைகள் நீங்கவும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும், நுண்ணுயிர் தாக்குதலிருந்து விடுபட்டு அனைத்து சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்வுடன் வாழ ஆசீர்வதிக்கின்றேன். நீ வேண்டி விரும்பியது கனப்பொழுதில் உமது கரங்களில் தவழட்டும். உமது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவட்டும். நீ பார்ப்போற்றி பிறர் வியக்கும் அளவிற்கு வாழ்வாய், வளர்வாய். அனைத்து மங்களங்களும் உண்டாகும். அமைதி, நம்பிக்கை மற்றும் அன்பு இவைதான் அமைதி நிலைத்திருக்கும் தூண்கள். இவற்றில் நம்பிக்கை முக்கியமானது. ஏனெனில் அது இல்லாமல் அனைத்தும் ஆன்மீக ஒழுக்கமும் வெறுமையாக உள்ளது. பிரிவு மட்டுமே ஆன்மீக ஒழுக்கத்தை பயனுள்ளதாக்கும். மேலும் அன்புதான் ஒருவரை கடவுளிடம் விரைவாக இட்டுச் செல்லும். நம்பிக்கை கடவுளின் பிரிவு வேதனையை ஊட்டுகிறது. விளக்கம் கடவுளின் பாதையில் அதை கொண்டு போகிறது. அன்பு வழி விளக்குகிறது. உனக்கு தேவையானதையும் தகுதியையும் கடவுள் உனக்கு வழங்குவார். கேட்க வேண்டிய அவசியமில்லை. முணுமுணுப்பதற்கும் காரணமில்லை. திருப்தியாக இரு. அவரது விருப்பத்திற்கு எதிராக எதுவும் நடக்க முடியாது. வாழ்க்கையில் பலம் என்பது உன்னுடைய பலவீனமான நேரத்தில் உதவும் ஆயுதம். பலம் இயற்கையில் ஜீவராசியாய் பிறந்து அனைத்து உயிர்களுக்கும் உண்டு. அப்படி இருக்கையில் வெளித்தோற்றத்தில் பலமாகவும் மனதிற்குள் பலவீனமாகவும் இருக்கும் இந்த இரட்டை முகம் எதற்காக? பலம் உன் ஆன்மாக்குள்ளே இருக்கிறது, ஆனால் பயம் உன்னை துரத்தி அடிக்கிறது. அதனால் பலம் இருக்கும் இடத்தில் பலவீனம் இருக்கிறது. உனக்கு ஏவப்படும் அம்பிற்கு உன்னை காயப்படுத்தி பார்க்க சக்தி இருக்கிறது என்றால் ஒரு மனித உறவில் எல்லா ஆற்றல்களையும் நிரம்ப பெற்ற உன்னால் அதை வீழ்த்த முடியும் அல்லவா? உனக்கு எதிரே ஏவப்படும் எதுவாகிலும் அது உன் பலத்திற்கு மேம்பட்டது அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளவும். ஒரு முறை உன்னை நோக்கி வரும் எந்த எதிர்மறையானாலும் அதனை வீழ்த்த நேர்மறை என்ற பலம் கொண்ட ஆயுதத்தை உன் மனதிலிருந்து நான் உனக்கு தரப்போகிறேன். பயந்து நடுங்கி ஒடிந்து ஒளிந்து வாழ்ந்த காலமெல்லாம் நெருப்பில் பட்டு இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இனி கவலை கொள்ளாதே. மெதுவாக எல்லாம் மாறி வருகின்றது. அனைத்தும் நல்வழியில் நடக்கும். உனக்கு அவசியம் மிகுந்த காலத்தில் எனது உதவி நிச்சயம் கிடைக்கும். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கையேந்து விட மாட்டேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாய் ஒளியுடன் விளங்கப் போகிறது. என்றும் உன்னை என் இருதயத்தில் சுமந்து உன்னை நான் பாதுகாப்பேன்.
உன் எண்ணங்களையும் உன் நிலையையும் நான் அறியாமல் இல்லை. இலையுதிர்காலமாக உள்ள உன் நிலை சீக்கிரமே பசுமையாக மாறப்போகிறது. எதையும் வார்த்தைகளால் விவரிப்பது கடினம். அது சலிப்பை கூட ஏற்படுத்தலாம். ஆனால் அதை செயல்களால் எடுத்து காட்டுவது சுலபமானது, மேலும் இனிமையானது. தியானம் பற்றி பேசி புரிய வைப்பதை விட தியானம் செய்து புரிய வைப்பதே சிறந்தது. அது நீ எழுத்தும் நீ வாசிப்பும் எளிதாக இருக்காது. தியானத்தின் மூலம் ஆன்மீக ஆசைப்படுபவர்கள் அறியாமை அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக அகற்ற முடியும். உலக குறிக்கோள் அனுபவங்களோடு தொடர்பில் இருந்து அவர்கள் தாங்கள் உணர்வு பார்வைகளை விலக்கிக் கொள்கிறார்கள். இந்த புனித நிலைமையை நோக்கமாக கொண்ட செயல்முறை தியானம் என்று அழைக்கப்பட வேண்டும். இந்த செயல்முறைக்கு ஒருவர் நல்ல பழக்க வழக்கங்கள், ஒழுக்கம் மற்றும் உயர்ந்த கொள்கைகளுடன் பொருத்தப்பட வேண்டும். உலக விஷயங்கள் மற்றும் அவற்றின் கவர்ச்சிகள் மீது ஒருவர் முழுமையாய் இருத்தல் வேண்டும். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தன்னை உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நடத்த வேண்டும். செய்வதெல்லாம் வாழ்வதற்காக அல்ல, ஆத்ம பேரின்பம் ஈட்டுவதற்காக அர்ப்பணிக்கப்பட வேண்டும். நீ என்னை அறியும் முன்பாகவே உன்னை நான் அறிந்திருந்தேன். உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாப்படுத்துகிறது. இனி அது நடக்காது. நான் நடக்க விடமாட்டேன். உன் துன்பம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையாக பாழாகி போனவைகளை மீண்டும் புதுப்பிப்பேன். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன். சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவும் உன் கையில் இல்லை. உன்னால் நடந்ததும் இல்லை. எல்லாத்திற்கும் நானே பொறுப்பாளி. நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கும்.